Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். iolite நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சனி ப்ளூ சஃபயர் போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க மற்றும் சனியின் தாக்கம் இருக்கிறவங்க, அப்புறம் ராகு இந்த ஓட தாக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த iolite போட்டுக்கலான்னு சொன்னோம் இல்லையா? அதை தாண்டி இந்த மாதிரி iolite ஃபுல்லாக ரா ஸ்டோன், இந்த ரா ஸ்டோனை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டாலோ இல்லை பூஜை அறையில் வச்சுருந்தாலோ நல்ல அழகாக மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இது பெரும் அளவில் உதவும். அது மட்டும் அல்லாமல் இந்த கல்லை வந்து ஸ்டோன் ஆஃப் ஷாமன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாமன்னா யார்? ஷாமன்னா இந்த ஆதிவாசி, காட்டுவாசி, அவங்க இப்படி பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு உடம்பு சரியாயிடும், அவங்க வந்து இந்த நேச்சரோட, அதாவது இயற்கையோட பேசுவாங்க அப்படிலாம் இந்த இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பார்க்குற மாதிரி டிஷ் டிஷ்ன்னு மோளெல்லாம் டம் டமன்னு பெரிய ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்க, தீ மூட்டி இது வளர்ப்பாங்கல்ல. நீங்கள் இது கூட பார்த்துருக்கலாம், ஃபேமஸ் ஜோக் ஒன்று கவுண்டமணி சார்து, பூமிதி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது ஒரு ஆதிவாசி குரூப், காட்டுவாசி குரூப், ட்ரைபல் குரூப் அப்படிலாம் இருக்கும்போது அதில் ஷாமன்ஸ், அவங்க சில பேர் ஷாமன் சொல்லுவாங்க. யார் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஹீலர்ஸாக இருப்பாங்க. என்ன குணப்படுத்துவாங்கன்னா கெட்ட சக்திகள் இருந்து, தீய சக்திகள் இருந்து நம்மளை காப்பாற்றுறது, உடல் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சு அவங்க மக்களுக்கு காப்பாற்றுறது, இவங்கள தான் ஷாமன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாமனுங்கிறது வந்து யூஸ்வலாக பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஒரு தொழில் மாதிரி. இப்போது டாக்டர், இப்போ புள்ள டாக்டராக இருப்பாங்க, அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலை மெயின்டைன் பண்ணுவாங்க, அப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஷாமன் வந்து பரம்பரையாக கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அது மருவி எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க, அதுக்கு ஒரு ஸ்கூல் மாதிரி நடத்த ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்கள தான் நம்ம ஷாமன்ஸ். இந்த ஷாமன்ஸ் ஜென்ரலாக வந்து ஸ்பிரிட்டோட பேசுகிறது, வேற ஒரு உலகமெல்லாம் இருக்கும்ல, இந்த 3D 4D உலகம், 5D உலகம், இந்த புக்கு, அந்த பிரபஞ்ச பேரேடு சொல்லக்கூடிய ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸு, இதை படிக்கிறதுக்கு, அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ஏஸ்ட்ரல் ட்ராவலில் போகிறதுக்கெல்லாம் வந்து ஷாமன்ஸ் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கல் மாதிரி ஒரு பொக்கிஷம் எதுவுமே இல்லையா, iolite மாதிரி. ஏன் அப்படின்னா இது அவங்கள பல பரிமாணங்களுக்கு போக உதவுமா. பல கண்ணை மூடிட்டு இந்த கல் எந்த ரூமில் வச்சுருந்தாலும் இந்த கல் அளவு கூட கூட நீங்கள் கையில் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இது வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுற ரூம்லேயோ இல்லை ஒரு பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹாலில் வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லோட தாக்கம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஐ சக்கராக்கு உரிய கல், ஆக்ஞா சக்கராக்கு உரிய கல்லுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சோலார் பிளெக்ஸஸ், இந்த ரெண்டும் தான் கனெக்டிவிட்டி. இந்த ரெண்டுத்துக்கும் உரிய கல் இந்த Iolite shaman, stone of shamans. இந்த கல்லை வந்து நம்மளுக்கு உள்ளுணர்வு, முன்கூட்டி அறிதலான ஆற்றல், ஃபார் சைட்டட்னஸ், அதாவது தொலைநோக்கு பார்வை, இது நடக்கும், இதுதான் நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சு கொள்வதற்கு, ஒருத்தர் நம்மக்கிட்ட இதுதான் பேசுறதுக்குன்னா அலர்ட்னஸ் கொடுக்கறதுக்கு, நம்மளுக்கு அதுக்கான அறிவாற்றல் கொடுக்கறதுக்கு, மன தெளிவை கொடுக்கறதுக்கு இது ரொம்ப பெருமளவில் உதவும். அதை தாண்டி அபண்டன்ஸ், ஏன்னா சனி இருக்கார் இல்லையா, சனினாலே மணின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ சனி அபண்டன்ஸ் கொடுக்கறதுக்கு, நல்ல பணவரவை கொடுக்கறதுக்கு, பிஸ்னஸில் கரெக்டாக திங்க் பண்ணி பிளான் பண்ணி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு அதாவது லார்ஜர் தென் லைஃப்னு சொல்கிற மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. அது சம்டைம்ஸ் அது வந்து இல்யூஷனாகவும் இருக்கும். ராகு வந்து நம்ம ஒன்று நினச்சிட்ருப்போம், நம்ம ஒரு பெரிய வேலையில் அப்படியே பா நம்ம தான்ப்பா ஹீரோ, நம்ம தான்ப்பா பெரிய ஆள் அப்படின்னு நினச்சோம், திடீர்னு பொத்துன்னு போட்டுருவார். அந்த மாதிரியான ஒரு செலிப்ரிட்டி, ஒரு அப்படியே ஒரு ராஜா மாதிரி ஒரு நினப்பு ஆன வாழ்க்கை, அதெல்லாம் கொடுக்கக்கூடியது ராகு. அப்போ அந்த ராகுக்கு உரிய கல், அப்போது இந்த கல் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அந்த மாதிரியான, அதாவது ராகு எப்போ நம்ம கீழே போடுவார்னா நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் வரும்போது கீழே போடுவார். அப்போ அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை தடுக்கக்கூடியது இந்த iolite. நிறைய ஜோசியர்கள், நிறைய அதர் அக்கல்ட் சயின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இதை கிலோ கணக்கில் வாங்கி தன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு, தன்னை நம்பி வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த தாக்கத்துலேருந்து இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏழரை நாள் சனி நடக்குது அப்படின்னா இந்த கல்லை வாங்கி வீட்டில் வச்சுட்டாலே போதும், அவர்களால் நமக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ அதெல்லாம் கூட தீர்த்து வைத்து விடும் இந்த கல். ஸோ இதுக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. ப்ளஸ் நமக்குள்ளே இருக்க ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜினா என்ன? ஆன்மீகத்துக்கான அறிவாற்றல், ஆன்மீகத்திற்கான ஞானத்தை நல்லா கொடுக்கக்கூடியது இந்த iolite. இந்த அயோலைட்டை வந்து இவ்வளோ பெரிய கல் தான் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சின்னதாக பெண்டண்ட்டாக போட்டு, இப்போ உங்களுக்கு சனியின் ஆதிக்கம் இருக்குது, ராகுவின் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இது சின்னதாக பெண்டண்ட்டாக கூட போட்டுக்கலாம், மோதிரமாக போட்டுக்கலாம், இல்லை பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம், உங்களுக்கு எப்படி வசதியோ. இல்லைங்க நான் அந்த மாதிரிலாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லைங்கன்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு கல்லை வாங்கி நடு வீட்டில் நச்சுன்னு வச்சுருங்க. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ராகுனாலேயோ சனினாலேயோ வராமல் சூப்பராக உங்களுக்கு பேர், புகழ், சம்பத்து, செல்வாக்கு, உள்ளுணர்வு. அதே மாதிரி நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை கட் பண்ணுறதுக்கும் இவரை மாதிரி இல்லை. தர்மம்னா தர்மம், நியாயம்னா நியாயம். கெட்டவங்க கெட்ட புத்தியோட யார் வந்தாலும் துரத்தி அடிச்சிடக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் இந்த கல்லுக்கு. So iolite for you to become a shaman.